Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியலில் உலோகவியலில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான்.
மேம், இப்போ போன வாரம்
ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது மதிப்பெண்.
இந்த வாரம் போட்டா இல்லை அடுத்த வாரம் ஃபாலோ பண்ணலாம்? அடுத்த வாரம்
கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக அப்படியே விடையும் செக் பண்ணிகிட்டே வாங்க.
Sir, we are calling from N R C Private Limited. Sir, நாங்கள் டீச்சர்ஸ்க்காக ஆன்லைன் அப்ளிகேஷன்.
ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் சரியாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் நாற்பது கேள்விகள் தான். ஒவ்வொரு கேள்விக்கும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் ஷோ ஆகிறதா கரெக்டான ஆன்சர். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த பாடத்துக்கு. கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம்.
Ma'am, good morning ma'am. Ma'am, நான் இந்த Q B three sixty five question paper creating சாஃப்ட்வேர்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேம். மேம், நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருந்தோம்.
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரெஃபர் பண்ணி பார்க்கும் போது ஈஸியாக இருக்கும்.
மேம், நம்ம வந்து கொஷின் பேப்பர் வந்து க்ரியேட் பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம் மேம். இது டீச்சர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கேள்வியை படித்து விடையை செக் பண்ணிக்கிட்டே வாங்க.
வந்து ஃபைவ்
விடையெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சு படிங்க, மக்கப் பண்ணாதீங்க.
கிரியேட் பண்ணியிருக்கோம் மேம். ஹலோ மேம், கேட்குதுங்களா?
இந்த வீடியோ வந்து நீங்கள் மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். எக்ஸாம் டயத்தில் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம்.
மேம், வேறு ஏதாவது கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா மேம் நம்ம கால் பண்ணுறதுக்கு?
அதை முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும்.
ஆ, இப்போ கேட்குது மேம், சொல்லுங்கள்.
Hello.
English medium Tamil medium ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை பார்க்காம இருந்தாங்கன்னா அவங்கள விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்காக நிறையா கொஸ்டின்ஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முப்பது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் இருபது கேள்விகள் தான். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வாயை திறந்தா பொய். மேம், எனக்கு
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions நம்ம சேனலில் creativequestions ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். நாற்பது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் பத்து கேள்விகள் தான்.
Good morning ma'am. Ma'am, we are having from International Media Private Limited, Coimbatore ma'am. Ma'am, டீச்சர்ஸ்க்காக online application software ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம் மேம். மேம், அந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் கொஸ்டின் பேப்பர் க்ரியேட்
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு மெட்டீரியல்ஸ் கேட்டிங்கனாலும் மெட்டீரியல்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
One ten minute manual papers eight questions
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.